வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் plumcake எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கிஸ்மிஸ், டூட்டி ஃப்ரூட்டி, நாட்டு சர்க்கரை, டூட்டி ஃப்ரூட்டி, பேரிச்சப்பழம், டூட்டி ஃப்ரூட்டி, செரிப்பழம், முந்திரி, பட்டர். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் 100 கிராம் அன்சால்ட் பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் நல்லா உருகுனதுக்கு பின்னால் அது கூட 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் ஒவ்வொரு கப் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட 1 கப் கிஸ்மிஸ், 1 கப் முந்திரி, 1 கப் செரி பழம், 1 கப் டேட் சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது எல்லாத்தையும் 5 to 7 minutes low ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம் ஒரு 5 மினிட்ஸ். ஃபஸ்ட்டு 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் அவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். எந்த ட்ரேயில் கேக் பேக் பண்ண போகிறோமோ அந்த ட்ரேயில் எண்ணெய் ஊற்றி எல்லா சைடும் அப்ளை பண்ணி விட்டுடலாம். இப்போ எல்லா சைடும் இருக்கிற மாதிரி பட்டர் ஷீட்டை கட் பண்ணி அது கூட வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 முட்டையை உடச்சி சேர்த்துடலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா விஸ்க வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முட்டை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் அரை கப் நாட்டு சர்க்கரையை அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் ஒரு ஜல்லடையை வச்சு அது கூட 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் ஏலக்காய், பட்டை, கிராம்பு பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துடலாம். எல்லாத்தையும் நல்லா சலிச்சதுக்கு பின்னால் அது எல்லாத்தையும் விஸ்க வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் நம்ம அது கூட சேர்த்துடலாம்.
நட்ஸ் எல்லாமே சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அது கூட 1/4 கப் பால் சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரையில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு பின்னால் இடையில ஏர் பபுள்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக 2 or 3 times நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவனில் 160 டிகிரி செல்சியஸில் 50 மினிட்ஸ் கேக் பேக் ஆகுறதுக்கு உள்ளே வச்சிடலாம். கேக் பாதி பேக் ஆனதுக்கு பின்னால் அது கூட ஒரு டெக்கரேஷனுக்காக நம்ம நட்ஸ் அது மேலே வச்சிடலாம். நட்ஸ் எல்லாத்தையும் வச்சதுக்கு பின்னால் அதை லைட்டாக உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு மறுபடியும் கேக் பேக் பண்ணுறதுக்கு உள்ளே வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு கேக் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இப்போ பின்னால் இருக்க பட்டர் ஷீட் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ஸ்வீட் அண்ட் டேஸ்டியான Christmas special plum cake ready ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம white rose journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம
வரட்டா.